குண்டலி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலக்ஷ்மி ரூபிணி அஷ்ட தாரித்ரிய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. ஆன்மீக அன்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். ஸ்ரீ பாலா ஆன்மீக விஜயத்தில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது கோடி சாய் வாராகி டெம்பிள். நம்மளுடைய நண்பர் வந்து குரு அஸ்வின் அப்படின்னு சொல்லிட்டு வர்மா, ஆகாசிக் ரெக்கார்ட், ரைக்கி ஹீலிங் இதெல்லாம் வந்து கிளாஸ் எடுத்து எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துட்டு இருக்கக்கூடியவர், வாராகி உபாசகர். இவருடைய கனவுல வந்து வாராகி அம்மன் வந்து வாராகிக்கு ஆலயம் கட்ட சொல்லி உத்தரவு கொடுத்து அதன் பேரில் வந்து ஹொசூரில் வந்து தற்போதைய நிலையில் தன்னுடைய இல்லத்திலேயே வந்து வாராகி அம்மனுக்கு ஒரு ஆலயம் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இந்த ஆலயம் வந்து பிரதிஷ்டையானது 12ஆம் தேதி 7வது மாதத்தில் 2024இல் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த ஆலயம் வந்து பிரதிஷ்டையாயிருந்தது. இந்த ஆலயத்துக்கு நம்மளும் போயிருந்து நம்மளால் முடிந்த உதவிகளை பண்ணி இந்த வராகி அம்மனை அங்கே பிரதிஷ்டை நம்மளும் பண்ணிட்டு நம்ம வந்திருக்கோம். இப்போ இந்த கோடிசாய் வராகி அம்மனுக்கு நிறைய சிறப்பு பூஜைகள் இதெல்லாமே வந்து அந்த ஆலயத்தில் வந்து பண்ணிகிட்ருக்கோம். மேலும் இந்த கோடிசாய் வாராகி பற்றிய அதிக பதிவுகள் இனிமே வந்து நம்மளால் அடிக்கடி கொடுக்க முடியும். இந்த கோடிசாய் வாராகி பற்றிய அடுத்த பதிவு வரக்கூடிய பஞ்சமி தினத்தன்னைக்கு நம்ம ஆன்மீக விஜயத்தில் பார்க்கலாம். மேலும் சில ஆலயங்களில் நடக்கக்கூடிய சில பூஜைகளையும் வந்து இனிமேல் வந்து நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அனைவரும் ஸ்ரீ வாராகி அம்மனுடைய அனுகிரகத்தை பெற்று சந்தோஷமாக மன நிம்மதியுடன் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்பாள் வாராகி கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு விடை பெறுவது பாலாவின் பாலகன் பத்ரி நாராயணன். நன்றிகள்.